வணக்கம். Vyomveda Astrology Nexus நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த செப்டம்பர் மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களை உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் மகரம் ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் கொண்டுள்ள தனித்துவமான ஆற்றலை ஆராய்வோம். மேலும் இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வாய்ப்புகளை உருவாக்குகின்றன என்பதையும் விளக்குவோம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். மகரம் ராசியில் மூன்று புனித நட்சத்திரங்கள் தங்கள் தனித்துவமான ஆற்றலுடன் விளங்குகின்றன. உத்திராடம் நட்சத்திரத்தின் இரண்டாம், மூன்றாம், நான்காம் பாதங்கள் இந்த மாதம் வெற்றி மற்றும் அங்கீகாரத்திற்கான வலுவான அடித்தளத்தை வழங்குகின்றன. இந்த பாதங்களின் கீழ் பிறந்தவர்களுக்கு தலைமைத்துவ குணங்கள் மற்றும் நிர்வாக திறமைகள் மேம்படும் வாய்ப்பு உள்ளது. திருவோணம் நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களும் இந்த மாதம் ஆன்மீக வளர்ச்சி மற்றும் கல்வி முன்னேற்றத்திற்கு சிறப்பான காலமாக அமைகின்றது. இந்த நட்சத்திரத்தின் முதல் பாதத்தினர் கலை மற்றும் இலக்கிய துறைகளில் சிறப்பு காண்பர். இரண்டாம் பாதத்தினர் பண்பாட்டு நெறிகளில் ஆழ்ந்த நுண்ணறிவு பெறுவர். மூன்றாம் பாதத்தினர் சமூக சேவையில் பிரியம் கொள்வர். நான்காம் பாதத்தினர் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத் துறைகளில் சாதனைகள் காண்பர். அவிட்டம் நட்சத்திரத்தின் முதல் மற்றும் இரண்டாம் பாதங்கள் இந்த மாதம் புதிய திட்டங்கள் மற்றும் முயற்சிகளுக்கு வரமாக அமைகின்றன. முதல் பாதத்தினர் நெகிழ்ச்சியான அணுகுமுறையுடன் தடைகளை கடந்து செல்வர். இரண்டாம் பாதத்தினர் ஆக்கப்பூர்வமான சிந்தனையுடன் புதுமையான தீர்வுகளை கண்டறிவர். செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதத்தில் கிரக இயக்கங்கள் மகரம் ராசியினருக்கு முக்கியமான மாற்றங்களையும் புதிய வாய்ப்புகளையும் உருவாக்குகின்றன. சூரிய பகவான் மாதத்தின் முதல் பகுதியில் சிம்ம ராசியில் எட்டாம் வீட்டில் இருந்து பதினேழாம் தேதி அன்று கன்னி ராசியில் ஒன்பதாம் வீட்டிற்கு நகர்கின்றார். இதனால் தர்மம், அதிர்ஷ்டம் மற்றும் உயர்ந்த அறிவு தொடர்பான விஷயங்களில் சாதகமான முன்னேற்றம் அருள் புரிகின்றது. புதன் பகவான் பதினாறாம் தேதி அன்று சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு நகர்ந்து ஒன்பதாம் வீட்டில் நிலை பெறுகின்றார். இது கல்வி, ஆன்மீகம், நீண்ட தூர பயணங்கள் மற்றும் ஆவணப் பணிகளில் நன்மை பயக்கும். சுக்கிர பகவான் பதினைந்தாம் தேதி அன்று கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு நகர்ந்து எட்டாம் வீட்டில் நிலை பெறுகின்றார். இதனால் மறைந்த விஷயங்கள், உளவியல் மாற்றங்கள் மற்றும் கூட்டு நிதி தொடர்பான விவகாரங்களில் கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் ஏற்படும். செவ்வாய் பகவான் பதினான்காம் தேதி அன்று கன்னியிலிருந்து துலாம் ராசிக்கு நகர்ந்து பத்தாம் வீட்டில் நிலை பெறுகின்றார்.
இதனால் தொழில், பொது வாழ்க்கை மற்றும் தலைமைத்துவ பொறுப்புகளில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். குரு பகவான் முழு மாதமும் மிதுன ராசியில் ஆறாம் வீட்டில் நிலை பெற்று சேவை, உடல்நலம் மற்றும் போட்டித் துறைகளில் அக்கறை காட்டுமாறு அறிவுறுத்துகின்றார். சனி பகவான் வக்ர நிலையில் மீனம் ராசியில் மூன்றாம் வீட்டில் தொடர்ந்து இருந்து தன்னம்பிக்கை, துணிவு மற்றும் முயற்சிகளில் நிலைத்தன்மையை வளர்க்கும் வாய்ப்பை அளிக்கின்றார். ராகு பகவான் வக்ர நிலையில் கும்பம் ராசியில் இரண்டாம் வீட்டில் இருந்து பொருளாதார முடிவுகள் மற்றும் பேச்சு தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருக்குமாறு எச்சரிக்கின்றார். கேது பகவான் வக்ர நிலையில் சிம்ம ராசியில் எட்டாம் வீட்டில் நிலை பெற்று ஆன்மீக அனுபவங்கள், உளவியல் சுத்திகரிப்பு மற்றும் பித்ரு தொடர்பான கர்மங்களில் ஈடுபட வழிவகுக்கின்றார். தொழில் அம்சங்களில் இந்த மாதம் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் நிகழும். செவ்வாய் பகவான் பத்தாம் வீட்டிற்கு நகர்வது உங்கள் தொழில் வாழ்க்கையில் புதிய சவால்களையும் வாய்ப்புகளையும் கொண்டு வருகிறது. இது தலைமை பொறுப்புகள், புதிய திட்டங்கள் அல்லது நிர்வாக பதவி உயர்வுகளுக்கான காலமாக அமையலாம். அதேபோல் சூரிய பகவான் ஒன்பதாம் வீட்டிற்கு நகர்வது தர்ம சம்பந்தமான தொழில்கள் மற்றும் கல்வித்துறையில் சாதகமான பலன்களை அருள்கின்றது. புதன் பகவான் ஒன்பதாம் வீட்டில் நிலை பெறுவது எழுத்துத்துறை, தொடர்பு ஊடகங்கள், பயண சார்ந்த வணிகம் ஆகியவற்றில் அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை உருவாக்கும். இதனால் புதிய வாடிக்கையாளர்கள், கூட்டாளிகள் அல்லது சர்வதேச வணிக வாய்ப்புகள் கிடைக்கும் சாத்தியமும் அதிகரிக்கும். பொருளாதார விஷயங்களில் ராகு பகவான் இரண்டாம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பது எச்சரிக்கையுடன் நடக்குமாறு அறிவுறுத்துகின்றது. முதலீடுகள், பெரிய கொள்முதல்கள் அல்லது நிதி சம்பந்தமான ஒப்பந்தங்களில் விரிவான ஆய்வுக்குப் பிறகே முடிவு எடுப்பது நலம். மேலும் குடும்பச் சொத்துக்கள் அல்லது குடும்ப வணிகங்களில் மாறுதல்கள் நிகழும் வாய்ப்பும் உள்ளது. சுக்கிர பகவான் எட்டாம் வீட்டில் இருப்பது மறைந்த வருவாய்கள், காப்பீடு, பங்குகள் அல்லது கூட்டு முதலீடுகளில் பலன்களை அளிக்கக்கூடும். உடல்நல விஷயங்களில் இந்த மாதம் கவனமான அணுகுமுறை தேவைப்படுகிறது. குரு பகவான் ஆறாம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் குணப்படுத்தும் திறனை மேம்படுத்துகிறது. இது நாள்பட்ட நோய்கள் அல்லது உடல் அசௌகரியங்களுக்கு தீர்வு காணும் வாய்ப்பை அளிக்கிறது. அதே சமயம் வழக்கமான மருத்துவ பரிசோதனைகள் மற்றும் உடற்பயிற்சி திட்டங்களில் கவனம் செலுத்துவது அவசியம். கேது பகவான் எட்டாம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பது மனநலம் மற்றும் மன அமைதியில் சில சவால்களை உருவாக்கலாம். தியானம், பிராணாயாமம் மற்றும் யோகா போன்ற ஆன்மீக நடைமுறைகள் மன அழுத்தத்தை குறைத்து உள் அமைதியை வளர்க்க உதவும். சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான் ஒன்பதாம் வீட்டில் நிலை பெறுவது நீண்ட தூர பயணங்கள் மற்றும் புதிய இடங்களுக்கு செல்லும் வாய்ப்புகளை உருவாக்குகிறது.
இதனால் பயண ஆரோக்கியம் மற்றும் சுகாதார நடவடிக்கைகளில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. செவ்வாய் பகவான் பத்தாம் வீட்டில் நிலை பெறுவது வேலை அழுத்தம் மற்றும் பொறுப்புகளின் கூடுதல் சுமை காரணமாக உடல் சோர்வு உண்டாகும் வாய்ப்பு இருப்பதையும் குறிக்கிறது. உறவுகள் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் இந்த மாதம் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் நிகழும். சுக்கிர பகவான் எட்டாம் வீட்டில் நிலை பெறுவது குடும்ப உறவுகளில் ஆழமான புரிதலையும் பரஸ்பர ஒத்துழைப்பையும் உருவாக்குகிறது. திருமணமானவர்களுக்கு இது குடும்ப விவாதங்கள் மற்றும் ஒருங்கிணைந்த முடிவெடுப்புகளை மேம்படுத்தும் காலமாக அமைகிறது. அதே சமயம் குடும்ப விவாதங்களில் முன்பு எடுத்துரைக்கப்படாத சில அம்சங்கள் பேசப்படும் வாய்ப்பும் உள்ளது. ராகு பகவான் வக்ர நிலையில் இரண்டாம் வீட்டில் இருப்பது குடும்ப வளங்கள் மற்றும் பொது நிதி விஷயங்களில் கவனமான அணுகுமுறையை கோருகிறது. குடும்ப உறுப்பினர்களுடன் பொருளாதார முடிவுகள் எடுக்கும்போது அனைவரின் கருத்துக்களையும் கேட்டு பொதுவான சம்மதத்துடன் செயல்படுவது நலம். மூத்தோர்களின் ஆலோசனைகள் இந்த நேரத்தில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். செவ்வாய் பகவான் பத்தாம் வீட்டில் நிலை பெறுவதால் வேலை மற்றும் குடும்ப வாழ்க்கையில் சமநிலை கடைபிடிக்க வேண்டிய அவசியம் உள்ளது. தொழில் பொறுப்புகள் அதிகரிக்கும் காலமாக இருப்பதால் குடும்ப நேரத்தையும் உறுதி செய்வது முக்கியம். குழந்தைகளின் கல்வி மற்றும் எதிர்கால திட்டங்களில் கூடுதல் கவனம் செலுத்துவது அவர்களின் வளர்ச்சிக்கு நன்மை பயக்கும். சனி பகவான் வக்ர நிலையில் மூன்றாம் வீட்டில் இருப்பது உடன் பிறந்தோர் மற்றும் நெருங்கிய நண்பர்களுடனான உறவுகளில் பொறுமையை கோருகிறது. பழைய கருத்து வேறுபாடுகளை தீர்த்து புதிய புரிதலுடன் உறவுகளை வலுப்படுத்தும் வாய்ப்பு கிடைக்கும். தொடர்பு ஊடகங்கள் மூலம் நீண்ட காலமாக தொடர்பில் இல்லாத உறவினர்களுடன் மீண்டும் இணைவதும் சாத்தியமாகிறது. இந்த மாதம் நீண்டகால இலக்குகள் மற்றும் மூலோபாய திட்டமிடலுக்கு அனுகூலமான காலமாக அமைகிறது. சூரிய பகவான் ஒன்பதாம் வீட்டில் நிலை பெறுவது உங்கள் வாழ்க்கை நோக்கத்தையும் தர்ம பாதையையும் தெளிவாக அடையாளம் காண உதவுகிறது. இது புதிய கல்வி முயற்சிகள், ஆன்மீக பயிற்சிகள் அல்லது ஆசிரியர்களை தேடும் நேரமாக அமையலாம். புதன் பகவான் அதே ஒன்பதாம் வீட்டில் நிலை பெறுவது தகவல் சேகரிப்பு மற்றும் புதிய திறமைகளை வளர்க்கும் வாய்ப்பை அளிக்கிறது. தொழில்முறை பட்டறைகள், சான்றிதழ் படிப்புகள் அல்லது வல்லுநர் பயிற்சி திட்டங்களில் பங்கேற்பது எதிர்கால வாய்ப்புகளுக்கு வலுவான அடித்தளம் அமைக்கும். மொழிகள் கற்றல், கணினி திறமைகள் மேம்படுத்தல் அல்லது புதிய தொழில்நுட்ப கருவிகளை பயன்படுத்துதல் ஆகியவற்றில் நேரமும் முயற்சியும் செலுத்துவது நன்மை பயக்கும். குரு பகவான் ஆறாம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது சேவை, மன உணர்வு மற்றும் சமூக பங்களிப்பின் மூலம் வளர்ச்சியடைய வழிவகுக்கிறது.
தொண்டு நிறுவனங்கள், சமூக சேவை திட்டங்கள் அல்லது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு முயற்சிகளில் ஈடுபாடு கொள்வது புதிய நெட்வொர்க் மற்றும் வாய்ப்புகளை உருவாக்கும். இதனால் நீங்கள் சமூகத்தில் நேர்மறையான மாற்றத்தை ஏற்படுத்துவதுடன் உங்கள் தலைமைத்துவ குணங்களும் வளர்ச்சியடையும். கேது பகவான் எட்டாம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பது உள்ளுணர்வு மற்றும் உடனடி நுண்ணறிவின் மூலம் மூலோபாய முடிவுகள் எடுக்க உதவுகிறது. மறைந்த தகவல்கள், ஆராய்ச்சி வேலைகள் அல்லது விசாரணை சார்ந்த துறைகளில் ஆழமான புரிதல் பெற முடியும். அதேபோல் உளவியல், ஆன்மீக விஞ்ஞானம் அல்லது மாற்று மருத்துவ முறைகளில் ஆர்வம் வளர்க்கலாம். சமூக வாழ்க்கை மற்றும் பொது உறவுகளில் இந்த மாதம் முக்கியமான மாற்றங்கள் உருவாகின்றன. செவ்வாய் பகவான் பத்தாம் வீட்டில் நிலை பெறுவது உங்கள் பொது வெளிப்பாடு மற்றும் சமூக நிலையில் புதிய உயர்வை கொண்டு வருகிறது. இது தலைமை பண்புகளை வெளிப்படுத்தவும் பொறுப்பான பதவிகளை ஏற்கவும் ஏற்ற காலமாக அமைகிறது. தொழிலாளர் சங்கங்கள், வணிக அமைப்புகள் அல்லது சமூக குழுக்களில் செயலில் பங்கேற்பது உங்கள் செல்வாக்கை அதிகரிக்கும். சூரிய பகவான் ஒன்பதாம் வீட்டில் நிலை பெறுவது புதிய கலாச்சார அனுபவங்கள் மற்றும் சர்வதேச தொடர்புகளுக்கு வழிவகுக்கிறது. வேற்று மொழி பேசும் சமூகங்கள், வெளிநாட்டு நிறுவனங்கள் அல்லது பன்னாட்டு திட்டங்களுடன் இணைவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். இது உங்கள் உலக நோக்கை விரிவுபடுத்தி பன்மை கலாச்சார புரிதலை வளர்க்கும். சுக்கிர பகவான் எட்டாம் வீட்டில் இருப்பது கலை, இலக்கியம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வெளிப்பாட்டின் மூலம் சமூக இணைப்பை ஊக்குவிக்கிறது. கலை கண்காட்சிகள், இலக்கிய நிகழ்ச்சிகள் அல்லது கலாச்சார விழாக்களில் பங்கேற்பது ஒத்த மனப்பான்மை கொண்டவர்களுடன் பரிச்சயம் ஏற்படுத்தும். இதனால் உங்கள் ஆக்கப்பூர்வமான திறமைகள் அங்கீகரிக்கப்பட்டு புதிய ஒத்துழைப்பு வாய்ப்புகள் உருவாகும். ராகு பகவான் வக்ர நிலையில் இரண்டாம் வீட்டில் இருப்பது பாரம்பரியம் மற்றும் நவீனத்துவத்திற்கிடையே சமநிலை கடைபிடிக்க அறிவுறுத்துகிறது. புதிய சமூக வட்டங்களில் சேரும்போது உங்கள் மூலக் கொள்கைகளையும் பண்பாட்டு மரபுகளையும் மறக்காமல் இருக்க வேண்டும். இதனால் நீங்கள் உங்கள் அடையாளத்தை பாதுகாத்தவாறே பரந்த சமூக வலையமைப்பை உருவாக்க முடியும். ஆன்மீக வளர்ச்சி மற்றும் உள்ளுணர்வு விகாசத்தில் இந்த மாதம் ஆழமான அனுபவங்கள் காத்திருக்கின்றன. கேது பகவான் வக்ர நிலையில் எட்டாம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது மறைந்த உண்மைகள் மற்றும் ஆன்மீக ரகசியங்களை வெளிப்படுத்தும் வாய்ப்பை அளிக்கிறது. இது தியானம், ஆத்ம விசாரணை மற்றும் உள்முக அறிவுக்கான சிறப்பான காலமாக அமைகிறது.
பழைய நம்பிக்கைகள் மற்றும் கருத்துக்களை மறுபரிசீலனை செய்து புதிய ஆன்மீக தெளிவை அடைய முடியும். சூரிய பகவான் ஒன்பதாம் வீட்டில் நிலை பெறுவது ஆன்மீக ஆசிரியர்கள், குருமரபு மற்றும் புனித நூல்களுடன் இணைப்பை வலுப்படுத்துகிறது. இந்த நேரத்தில் சத்சங்கம், ஆன்மீக சொற்பொழிவுகள் அல்லது புனித இடங்களுக்கான யாத்திரைகள் மிகுந்த பலன் அளிக்கும். வேத இலக்கியங்கள், உபநிடதங்கள் அல்லது ஆன்மீக நூல்களை படிப்பது உள் அமைதியை வளர்க்கும். சனி பகவான் வக்ர நிலையில் மூன்றாம் வீட்டில் இருப்பது சுய கட்டுப்பாடு மற்றும் ஒழுக்க நெறிகளில் கவனம் செலுத்துமாறு அறிவுறுத்துகிறது. நேர்த்தியான தவ பழக்கங்கள், விருப்பத்துடன் மேற்கொள்ளும் விரதம் அல்லது அமைதியான தியான நேரங்கள் மூலம் உள் சக்தியை மேம்படுத்தலாம். அதேபோல் சொல், செயல் மற்றும் சிந்தனையில் நேர்மையை கடைபிடிப்பது ஆன்மீக முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். பூர்வ ஜன்ம கர்மங்கள் மற்றும் மனத்தில் ஆழ்மனச் சாயல்களை புரிந்து கொள்ளும் நுண்ணறிவு இந்த மாதம் அதிகரிக்கும். கனவுகள், அடையாளங்கள் மற்றும் உள்ளுணர்வுச் செய்திகளுக்கு கவனம் செலுத்துவது முக்கியமான வழிகாட்டுதல்களை அளிக்கும். செப்டம்பர் ஏழாம் தேதி அன்று ஆவணி மாத முழுமதி நிகழ்கிறது. இந்த புண்ணிய நாளில் இறைவனை நினைவுகூர்தல், ஜபம், தீபம் ஏற்றுதல், தானம், தவம் போன்ற பாரம்பரிய ஆன்மீக செயல்களில் விரும்பினால் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். செப்டம்பர் இருபத்தொன்றாம் தேதி அன்று புரட்டாசி Amavasya நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள், தீர்த்த யாத்திரை, தான தர்மங்கள் போன்ற புண்ணிய செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். மகரம் ராசியினருக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைமைகளுக்கு ஏற்ற பரிகார முறைகள் மிகவும் அவசியம். சனி பகவான் வக்ர நிலையில் இருப்பதால் சனிக்கிழமைகளில் ஹனுமான் சாலிசா ஓதுவது, எள்ளு தானம் செய்வது மற்றும் தேவையுள்ளோருக்கு உணவு வழங்குவது சாதகமான பலன்களை அளிக்கும். மேலும் கால பைரவ மந்திரம் ஜபிப்பது சனி பகவானின் சாதகத்தை பெற உதவும். ராகு பகவான் இரண்டாம் வீட்டில் வக்ர நிலையில் அருள் புரிவதால் பக்தியுடன் ராகு கால துர்கா மந்திரம் ஓதுவது, கோதுமை தானம் செய்வது மற்றும் நீல நிற ஆடைகள் அணிவது நன்மை பயக்கும். அதேபோல் புதன்கிழமைகளில் விஷ்ணு சஹஸ்ரநாமம் ஓதுவது ராகு பகவானின் எதிர்மறை தாக்கங்களை தணித்து அவரது அருளைப் பெற உதவும். கேது பகவான் எட்டாம் வீட்டில் வக்ர நிலையில் அருள் புரிவதால் பக்தி பூர்வமாக கணபதி பஞ்சரத்னம் ஓதுவது, எள்மிட்டாய் தானம் செய்வது மற்றும் வியாழக்கிழமைகளில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது கேது பகவானின் ஆசீர்வாதத்தை பெற உதவும்.
மூலாதார சக்கர தியானம் மற்றும் மூல மந்திரம் ஜபிப்பது ஆன்மீக சாதனையை மேம்படுத்தும். குரு பகவான் ஆறாம் வீட்டில் இருப்பதால் வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு, குரு காயத்ரி அல்லது பிருஹஸ்பதி ஸ்தோத்திரம் ஜபம், மஞ்சள் அல்லது மஞ்சள் துணி தானம் மேற்கொள்வது நன்மை பயக்கும். கல்வி உதவி, புத்தகங்கள் வழங்குதல் மற்றும் ஆசிரியர்களுக்கு மரியாதை செலுத்துதல் குரு பகவானின் அருளை வலுப்படுத்தும். சுக்கிர பகவான் ஏழாம் வீட்டிலிருந்து எட்டாம் வீட்டிற்குச் செல்லும் நிலையில் வெள்ளிக்கிழமைகளில் லக்ஷ்மி பூஜை அல்லது துர்கா பூஜை, வெள்ளை மலர் அர்ச்சனை மற்றும் பெண்களுக்கான உதவி அல்லது தானம் செய்வது உறவு சமநிலையும் மன அமைதியையும் வளர்க்கும். கலை மற்றும் இலக்கிய முயற்சிகளுக்கு ஆதரவளிப்பதும் சுக்கிர பகவானின் சக்தியை சமப்படுத்தும். செவ்வாய் பகவான் பத்தாம் வீட்டில் சஞ்சரிக்கும் காலத்தில் செவ்வாய்க்கிழமைகளில் அங்காரக ஸ்தோத்திரம் ஜபம், சிவாலய தரிசனம், சிவப்பு வஸ்திரம் அல்லது சிவப்பு பருப்பு தானம் செய்வது தொழில் முன்னேற்றத்திற்கான ஒழுக்கத்தையும் தைரியத்தையும் வலுப்படுத்தும். மேலும் செவ்வாய்க்கிழமைகளில் ஹனுமான் சாலிசா ஓதுவது செவ்வாய் பகவானின் சக்தியை திட்டமுடனும் நிதானமாகவும் வழிநடத்த உதவும். சூரிய பகவான் எட்டாம் வீட்டிலிருந்து ஒன்பதாம் வீட்டிற்குச் செல்லும் நிலையில் தினசரி சூரிய நமஸ்காரம், ஆதித்ய ஹிருதயம் ஜபம், சிவப்பு சந்தனம் அல்லது சிவப்பு மலர் அர்ச்சனை, தந்தை மற்றும் மூத்தோருக்கு மரியாதை செலுத்துதல் ஆகியவை சூரிய பகவானின் சாதகத்தை வலுப்படுத்தும். பொதுவான பரிகாரமாக தினசரி சூரிய நமஸ்காரம் செய்வது, துளசி செடிக்கு நீர் வார்ப்பது, பசுக்களுக்கு உணவு அளிப்பது மற்றும் சாயங்காலத்தில் தீபம் ஏற்றுவது ஆகியவை அனைத்து கிரகங்களின் சாதகத்தையும் பெற உதவும். மன அமைதி மற்றும் உள்ளார்ந்த தெளிவிற்காக திங்கட்கிழமைகளில் சந்திர பகவானின் மந்திரம் ஜபம், பால் அல்லது வெள்ளை அரிசி தானம், சிவாலயத்தில் அபிஷேகம் செய்வது நன்மை பயக்கும். மேலும் பொங்கல், அப்பம் அல்லது பாயசம் போன்ற இனிப்பு வகைகளை தயார் செய்து தேவையுள்ளோருக்கு வழங்குவது குரு பகவானின் அருளைப் பெற சிறந்த வழியாகும். செப்டம்பர் மாதம் மகரம் ராசியினருக்கு மாறுதல் மற்றும் வளர்ச்சியின் காலமாக அமைகிறது. கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் புதிய வாய்ப்புகளையும் சவால்களையும் உருவாக்குகின்றன. தொழில் முன்னேற்றம், ஆன்மீக வளர்ச்சி மற்றும் சமூக அங்கீகாரம் ஆகியவற்றில் குறிப்பிடத்தக்க பலன்கள் எதிர்பார்க்கலாம். உறவுகளில் ஆழமான புரிதல் மற்றும் பொருளாதார விஷயங்களில் கவனமான அணுகுமுறை தேவைப்படுகிறது.
உடல் நலத்தில் தடுப்பு நடவடிக்கைகள் மற்றும் மன அமைதிக்கான முயற்சிகள் பெரிதும் பயன்படும். ஆன்மீக நடைமுறைகள் மற்றும் பரிகார முறைகளை பின்பற்றுவது கிரக தோஷங்களை குறைத்து நேர்மறையான ஆற்றலை வளர்க்கும். இந்த மாதத்தின் அனுபவங்கள் உங்களை மிகவும் பக்குவமாக்கி வருங்கால சவால்களை எதிர்கொள்ள தயார்படுத்தும். பொறுமை, விவேகம் மற்றும் நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். இந்த பகுப்பாய்வு பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் வழங்கப்படும் பொது பலனாகும். தனிநபர் ஜாதக அமைப்பினை பொறுத்து பலன்களில் சில வேறுபாடுகள் இருக்க வாய்ப்பு உள்ளது. கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். வியோம்வேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.